ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வெனசா. இன்றைக்கி வந்து நாங்கள் டெய்லரிங் கிளாஸில் நாலாவது கிளாஸ் நாலாவது கிளாஸாக இது இருக்குது. இதில் வந்து நாங்கள் இன்றைக்கி தைக்க போகிற தையல் வந்து கெம்மிங், அதாவது விஸ்ப தையல்னு சொல்லுவார்கள். இந்த தையல் வந்து நல்ல ஒரு நீட்டாகவும் இருக்கும். அதே நேரம் வந்து நாங்கள் எங்களோட சாரி ப்ளவுஸ்களுக்கு இதை நாங்கள் கூடுதலாக தைப்போம். இன்றைக்கி இந்த தையல் தான் பார்க்க போகிறோம், பாருங்கள் பார்க்கலாம். இதில் வந்து நான் இது வந்து ஃபேப்ரிக் துணி எடுத்துருக்கிறேன். இந்த ஃபேப்ரிக் துணியை வந்து நாங்கள் இப்படி ரெண்டாக மடித்து ரெண்டு தரம் மடித்து இதை ஃபோல்ட் பண்ண வேணும். இப்படி ஃபோல்ட் பண்ணிவிட்டு நாங்கள் தைக்க தொடங்க வேணும். இப்படி நாங்கள் இதில் ஃபோல்ட் பண்ணுறதுக்கு காரணம் வந்து இந்த மடிப்புக்குள்ளே தான் எங்கள்கிட்ட தையல் வரப்போகுது. அதாவது அதுக்காண்டி நான் இப்படி மடித்து வச்சுக்கேன். பாருங்கள் பார்க்கலாம். இது வந்து பத்தாம் நம்பர் ஊசி எடுத்திருக்கிறேன். அதே நேரம் அது நோட் ரெண்டு தரம் நோட் போட்டிருக்கிறேன் அவ்வளோதபடி. பாருங்கள், நாங்கள் தையலுக்கு போகலாம். இதில் வந்து பாருங்க, இந்த துணிக்கு கீழாலாம் வரப்போகுது. இந்த துணிக்கு கீழாலாம் நாங்கள் இந்த தையல் இந்த த இந்த நூலை இந்த ஊசியை வந்து கொடுக்க போகிறோம். ஏனெண்டா இந்த நூலிൻ്റെ நோட் வந்து தெரியாது. பாருங்க, நாங்கள் தைக்கும் போது இந்த துணின்ற அதாவது இந்த நூலிൻ്റെ நாங்கள் தெரியாது. இப்போ பாருங்க, இதுக்குள்ளே மறைஞ்சிட்டது, இந்த துணிக்குள்ளே மறைஞ்சிடும். இது வந்து இது நாங்கள் வந்து நார்மலாக சாரி ப்ளவுஸ்களுக்கு எல்லாம் நாங்கள் கழுத்துகளுக்கு தைப்போம். இதில் பாருங்கள், இதில் நான் இப்படி உள்ளாலால் கோ உள்ளாலால் ஊசியை விட்டு இந்த இப்படி உள்ளுக்கு விட்டுட்டு பாருங்க. இதில் வந்து ரெண்டு நூல் தான் உள்ளுக்கு போகிற மாதிரி நாங்கள் எடுக்க போகிறோம். ரெண்டு நூல், அதாவது இந்த கீழே இருந்து ரெண்டு நூல் போ உள்ளுக்கு, அதாவது இந்த ஊசிக்குள்ளே போகிற மாதிரி நாங்கள் எடுக்க வேணும். அப்படி எடுத்து எடுத்து தான் நான் தைச்சு கொண்டு வர போகிறேன். நாங்கள் இது வந்து கழுத்துக்கு சாரி ப்ளவுஸ் இந்த கழுத்துக்கு எல்லாம் தைக்க அதாவது நல்ல ஒரு வடிவாக இருக்கும். அதே நேரம் வந்து இப்போ பாருங்க, நான் மேலுக்கு எடுத்துட்டு இப்போ வந்து திரும்ப போய்க்க வெளிப்பக்கத்தாலான் இந்த நூல் போக போகுது. வெளிப்பக்கத்தால் இப்படி வந்து வெளிப்பக்கத்தால் அப்படி வந்து மேலுக்கு நாங்கள் மடித்தது இருக்கத்தக்கனையாக கீழுக்கு ஒரு ரெண்டு நூல் எடுக்கும். ரெண்டு நூல் எடுத்து தைக்கிறது. இப்படி கீழே வந்து கீழே ரெண்டு நூல் எடுத்து மேலுக்கு மேல் நாங்கள் மடித்த மடிப்பிலையும் குத்தி அப்படியே நாங்கள் நூலை மேலுக்காக எடுத்தோம்டா இந்த தையல் வந்துடும். இது பாருங்க, ஒரே ஈவனாக தான் வரப்போகுது. அதே நேரம் வந்து பின் நாங்கள் முன்னுக்காக எடுக்க நல்ல ஒரு அதாவது அந்த டொட் டொட்ஸ் மாதிரி தான் வரும். வந்து நல்ல ஒரு வடிவாக இருக்கும் சாரி ப்ளவுஸ் கழுத்துக்கு. நீங்கள் மிஷினிலையும் தைக்கலாம். ஆனால் கையால் தைக்கிறது வந்து அதாவது பேசிக்காக இப்போ நீங்கள் தைக்கிற நீங்கள் வந்து இப்படி பழகிட்டு நீங்கள் பிறகு நீங்கள் மிஷினால் தைக்கலாம். ஆரம்பத்தில் நாங்கள் இப்படி தைக்கிறது நல்ல மீனண்டா எங்களுக்கு அவிட்டு தாண்டி தைக்கிறது. உங்களுக்கு புள்ளையாக இருந்தால் அவிட்டும் தைக்கலாம். மிஷினில் ஒரேடியாக தைச்சிட்டிங்கன்னா அவுக்கிற கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதண்டா சுகமாக அவிட்டு தைக்கலாம். இது வந்து ஒரே மாதிரி தான் வந்து கொண்டு இருக்க போது நான் கீழுக்கு வந்து ரெண்டு ரெண்டு நூலும் அதாவது மேலுக்கு அந்த மடித்த துணியும் தான் எடுத்துக்கொண்டு வர போகிறேன்.
நல்ல ஒரு நீட்டாக இருக்கும். நீங்கள் முன்பக்கம் திருப்பி பார்ப்பீர்களானால் நல்ல ஒரு நீட்டாகவும் இருக்கும், நல்ல ஒரு வடிவாகவும் இருக்கும். நாங்கள் பார்க்கும்போது சாரி ப்ளவுஸின் கழுத்துகளுக்கு நாங்கள் இப்படி தைக்கும்போது மிகவும் ஒரு அழகாக இருக்கும். நாங்கள் அந்த தைச்சாண்ட அடையாளம் இருக்காது, லைட்டான அந்த டா டாட்ஸ்கள் தான் இருக்கும். மற்றபடி எந்த ஒரு வித்தியா எந்த ஒரு அடையாளமுமே தெரியாமல் தான் இருக்கும். நல்ல ஒரு வடிவாகவும் இருக்கும். இது கவனமாக நூல் எடுங்க, ஏனென்றால் நூல் வந்து சிக்கப்பட பார்க்கும். இந்த தையலை வந்து நாங்கள் சாரின்ற பல்லுகளுக்கும் தைக்கலாம். அதாவது அந்த பல்லு பகுதியை மடித்து தைக்க வந்து நாங்கள் இந்த தையல் தைக்கலாம், இந்த விஸ்ப தையல் தைக்கலாம். நீங்களும் இப்படி தைச்சு பாருங்க, மிகவும் ஒரு அழகாக இருக்கும், நல்ல ஒரு நேர்த்தியாகவும் இருக்கும். அந்த வெளியில் தைச்சாண்டு தெரியாமல் இருக்கும். இப்போ பாருங்க, இப்படித்தான் இருக்கும். நான் டன் நான் அதாவது இந்த ரெண்டு நூல் எடுத்ததின் அந்த தையலின் அடையாளம் தான் வரப்போகுது. இதில் வந்து நல்ல ஒரு நீட்டாக இருக்கும். நீங்களும் தைச்சு பாருங்கள். ஒரு நீங்கள் இப்போ உங்களுக்கு வடிவாக நேராக வரையில்லையாண்டா ஒரு ரெண்டு மூணு தடவை நீங்கள் இப்படி தைச்சு தைச்சு பாருங்கோ, பார்க்க உங்களுக்கு சரியாக வரும், நல்ல ஒரு நீட்டாகவும் வரும். இது நீங்கள் கட்டாயமாக தெரிஞ்சிருக்க வேணும். ஏனென்றால் ப்ளவுஸ்களுக்கு தைக்க வேண்டிய தையல். அதனால் நீங்கள் இது வடிவாக தைச்சு பழகுங்கோ. தைச்சு பழகிட்டீங்கன்னா உங்களுக்கு சுகமானதாக இருக்கும். நாங்கள் கஷ்டப்பட தேவையில்லை. இந்த கீழுக்கு இருந்து கீழுக்கு இருந்து ரெண்டு நூல் எடுக்கிற அந்த தையல் தான் நமக்கு முன்னுக்கு வருகுது. மற்றபடி இதில் எந்த ஒரு வித்தியாசமே இல்லை. நல்ல ஒரு நீட்டாகவும் இருக்கும் பாருங்கோ. நீங்கள் சாரி ப்ளவுஸுக்கு தைக்க சின்ன சின்ன குட்டி குட்டியாகவும் தைக்கலாம். சின்ன சின்ன நான் தைச்சாலும் வடிவாக தான் இருக்கும். இப்போ நூலோடி நூலோடி தைக்கும் அப்போலாம் இதுவும் வந்து நல்ல ஒரு வடிவாகவும் இருக்கும், நல்ல ஒரு நீட்டாகவும் இருக்கும். நீங்கள் செய்து பாருங்கோ. இப்போ பாருங்க, நான் தைச்சு முடியுது. தைச்சு முடியக்க வந்து நான் என்ஆர் நோட் போட போகிறேன். இப்போ பாருங்க, தைச்சு முடிஞ்சது. தைச்சு முடிஞ்சதுக்கு இந்த இப்போ பாருங்க, தைச்சு முடிஞ்சது. நான் என்ஆர் நோட் போட போகிறேன். இந்த கீழேருந்து இந்த இந்த நூலை மேலே நான் எடுத்து போட்டு இதை அப்படி கீழ் பக்கத்தால் பிடிச்சி கொண்டு இந்த நூலை வந்து ரெண்டு தரம் சுற்ற போகிறேன்.
அதை சுற்றி எடுக்க நீங்கள் உங்களோட அந்த தையல்ன்ற சைட்டுக்கு பிடிச்சி இப்படி மெதுவாக நீங்கள் இழுத்தீங்கன்னா கட்டு விழுந்துடும். திரும்ப ஒருக்கா அப்படி நீங்கள் கட்டினீங்கன்னா இன்னும் ஃபிட் ஆகிடும் கட்டு வந்து. அதுக்கு பிறகு அவ்வளோது. நீங்கள் இப்படியும் தைக்க இப்படியும் நீங்கள் கட்டு போடலாம். ரெண்டு விதமாக கட்டு போடலாம். நீங்கள் இப்படியும் கட்டு போடலாம். முதல் நான் காட்டி தந்த மாதிரியும் கட்டு போடலாம். இப்படி நாங்கள் நூலை இழுத்து போட்டு இந்த நூலின் இடைக்களால் இந்த ஊசியை விட்டு திருப்பி நாங்கள் எடுத்தோம்னா கட்டு விழுந்துடும். இதுவும் சுகமான வழி, அதுவும் சுகமான வழி. உங்களுக்கு எது எது சரியாக வருதோ நீங்கள் அதை செய்யுங்க. செய்துட்டு இப்போ பாருங்க, நான் இதுக்கு கீழாலான் இந்த ஊசியை எடுக்க போகிறேன். அதாவது இந்த தையல் தையல் தெரியாதபடி தான் நான் எடுக்க போகிறேன். நாங்கள் இந்த கட்டினதுன்ற அடையாளம் எதுவுமே தெரியாதபடி நாங்கள் கீழால் எடுத்துட்டு இந்த நாங்கள் இந்த நூலை கட் பண்ணி விட்டோம்னா சரி. இப்போ பாருங்க, தச்சு முடிஞ்சது. தச்சு முடிஞ்சது வந்து அதாவது பின்பக்கம் இப்படி இருக்கும், முன்பக்கம் பாருங்க சின்ன சின்ன டாட்டாக இருக்கும். இப்படி தான் நீங்கள் கழுத்துக்கு தைக்க போகிறீங்க. நல்ல ஒரு நீட்டாக இருக்கும். நாங்கள் இப்படியும் தைக்கலாம், மிஷினிலையும் தைக்கலாம். இப்போ பேசிக்காக நீங்கள் இப்போ தான் நீங்கள் தையல் பழகுறீங்களாண்டா இப்படி நீங்கள் தையுங்கோ, உங்களுக்கு சுகமானதாக இருக்கும். நான் மிஷினில் தைக்கிறது நான் பிறகு காட்டி தரலாம். இப்போ நீங்கள் இதை இந்த துண்டு தையலில் முதல் ஸ்டார்ட்டில் இதை பழகுங்கோ. இதுகள் வந்து மிகவும் ஒரு முக்கியமானது. ஏனென்றால் எங்கள்ட தையலில் வந்து நிறைய தையல்கள் இருக்குது. முக்கியமான தையல்களை தான் நான் காட்டித்தரேன். இந்த முக்கியமான துண்டு தையல்களை நீங்கள் உங்களுக்கு சுகமானதாக இருக்கும். முக்கியமாக இது சாரி ப்ளவுஸுக்கு அதே நேரம் வந்து சாரின்ற முகதலை என்று சொல்லி வேணும், அதுக்கும் வந்து இது தைக்கிறது. அதனால் வந்து நீங்கள் பழகி வச்சிருக்கொள்ளுங்கோ. வேறுங்கள் இப்போ கொப்பியில் நாங்கள் இதை ஃபிட் பண்ணுவோம். இப்போ பாருங்க, நாங்கள் தைச்சு முடிஞ்சது. இந்த தைச்சு முடிஞ்சதை வந்து நான் இதில் ஃபிட் பண்ணி விட போகிறேன். ஏனெண்டா என்னுடைய இந்த நான் தைச்ச அந்த துணி வந்து விலகாதபடி, அதாவது நாங்கள் எங்கேயும் துளைத்து விடாமல் நாங்கள் இதில் ஃபிட் பண்ணி ஃபிட் பண்ணி விட்டோம் என்றால் எங்களுக்கு சுகமானதாக இருக்கும். இப்போ நான் தைச்சு முடிஞ்சதை வந்து நான் இதில் ஃபிட் பண்ண போகிறேன். ஏற்கனவே நான் தைச்சதை நான் இப்படி ஃபிட் பண்ணியிருக்கிறேன். ஃபிட் பண்ணுறதை நான் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். இதையும் இப்படி ஃபிட் பண்ணி விடுங்கோ, அப்போ தான் எங்களுக்கும் சுகமானதாக இருக்கும். இதில் வந்து நீங்கள் கீழுக்கு என்ன இது இந்த தையல் வந்து என்ன வகையானது, என்னென்னத்துக்கு தைப்போம் என்று சொல்லி அந்த அந்த நோட்ஸுகளை நீங்கள் எழுதி விடுங்கோ. நான் முதலே சொன்னால் நோட்ஸும் தையலும் சேர்ந்து தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். இது நான் முதல் தைச்சது பாருங்க, முதல் தைச்சதையும் நான் இதில் ஃபிட் பண்ணியிருக்கிறேன். இப்படி நீங்களும் ஃபிட் பண்ணி வையுங்கோ.
இதில் முன்பக்கம் பின்பக்கம் பார்க்கத்தக்கனியாக இருக்கும். நான் மேலுக்கு எழுதி போட்டு இப்படி ஃபிட் பண்ணியிருக்கேன். நீங்களும் இப்படி செய்யுங்கோ. இப்போ இவ்வாறான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க வேணுமென்றால் Vanasha Sankar என்ற யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னோட வந்து கொண்டிருங்கோ. இது மட்டுமில்லை, நான் கற்றதை மற்றவர்களுக்கும் சொல்லிக் கொடுப்பதில் எனக்கு மிகவும் சந்தோஷம். அந்த வகையில் நான் மருதாணி போடுறத வீடியோக்களை நான் செய்ய போகிறேன். அதாவது பேசிக்காக இருந்து நாங்கள் மருதாணி எவ்வாறு போடுவது என்பதை பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்லித்தரப் போகிறேன். அதே நேரம் வந்து சாரி ப்ளீட்டிங்கு எல்லாமே நான் சொல்லித்தரப் போகிறேன். நான் என்ன கைத்தொழில் செய்து கொண்டிருக்கிறேனோ அவை எல்லாம் நான் உங்களுக்கும் சொல்லித்தரப் போகிறேன். நீங்களும் வீட்டில் இருந்தவாறு நீங்களும் உங்களுடைய வருமானத்தை ஈட்டிக்கொள்கிற வழியைத்தான் நான் சொல்லித்தரப் போகிறேன். தொடர்ந்து தொடர்ந்து என்னுடைய வீடியோக்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. என்னோடு தொடர்ந்து வாருங்கள். நிறைய வீடியோக்கள் நான் செய்ய போகிறேன். உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாகத்தான் இருக்கும். தொடர்ந்து வாருங்கள். நன்றி, வணக்கம்.